நகராட்சி நிர்வாகத்துறையினுடைய அமைச்சர் கே என் நேரு அவர்களே, மாண்புமிகு மின்துறை அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களே, கிழக்கு மாவட்ட திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய செயலாளரும் மாண்புமிகு இந்து சமய மற்றும் அறநிலையத்துறை அமைச்சர் சேகர்பாபு அவர்களே, பெருநகர Chennai மாநகராட்சியுடைய மேயர் திருமதி பிரியா அவர்களே, துணை மேயர் மகேஷ்குமார் அவர்களே, வடசென்னை நாடாளுமன்ற உறுப்பினர் அருமை சகோதரர் கலாநிதி வீராசாமி அவர்களே, மாநிலங்களவை உறுப்பினர் நண்பர் கிரிராஜன் அவர்களே, சட்டமன்ற உறுப்பினர்கள் தாயகம் கவி அவர்களே, வெற்றியழகன் அவர்களே, வாரியத்தினுடைய தலைவர் சட்டமன்ற முன்னாள் உறுப்பினர் ரங்கநாதன் அவர்களே, தொடக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய Chennai பெருநகர மாநகராட்சியுடைய ஆணையர் திரு சுகன்தீப் சிங் பேடி ஐஏஎஸ் அவர்களே, மண்டலத்தினுடைய தலைவர்களே, மாநகராட்சி மன்ற உறுப்பினர்களே, மேயர் சிட்டிபாபு அவர்களுடைய அருமை மகன் உள்ளிட்ட அவருடைய குடும்பத்தைச் சார்ந்தவர்களே, அரசு உயர் அலுவலர்களே, விழாவிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய பெரியோர்களே, தாய்மார்களே, பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்திருக்கக்கூடிய நண்பர்களே, அன்பிற்கினிய பெரியோர்களே, தாய்மார்களே, நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பான மாலை வணக்கத்தை நான் மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன். tamilnadu மக்களுக்கு உரிய வகையில் அனைவருக்குமான முதலமைச்சர் என்கிற அந்த பொறுப்பில் நான் இருந்தாலும், அந்த பொறுப்புக்கு வருவதற்கு, நான் முதலமைச்சராக அந்த பொறுப்பிற்கு வருவதற்கு காரணமாக இருந்த இந்த கொளத்தூர் தொகுதி மக்களாகிய நீங்கள் அளித்த மகத்தான வெற்றிதான்.
ஒரு முறை அல்ல, ரெண்டு முறை அல்ல, ஹாட்ரிக் அடிக்கக்கூடிய வகையில் மூன்று முறை. அந்த மூன்று முறையும் தொடர்ச்சியாக என்னை வெற்றி பெற வைத்திருக்கக்கூடியவர்கள் நீங்கள் தான். அதில் ரெண்டு முறை எதிர்கட்சி வரிசையில் அமர்ந்து பணியாற்றக்கூடிய வாய்ப்பை பெற்றேன். அதைத் தொடர்ந்து என் மீது நீங்கள் வைத்த நம்பிக்கையின் காரணமாக மீண்டும் மூன்றாவது முறையாக தேர்ந்தெடுத்து என்னை முதலமைச்சராக ஆக்கக்கூடிய வாய்ப்பையும் உருவாக்கி தந்திருக்கிறீர்கள். முதலமைச்சராக பொறுப்பேற்றதற்கு பின்னால் tamilnadu டில் உள்ள பல்வேறு மாவட்டங்களுக்கு சென்று பல பணிகளை செஞ்சு, ஆய்வு செஞ்சு, திட்டங்களை தொடங்கி வைத்து அந்த பணிகளை எல்லாம் தொடர்ந்து நான் ஆய்வு செய்து கொண்டிருக்கிறேன் என்பது. கொளத்தூர் தொகுதிக்கு வரும்போது கடமைகளை நிறைவு செய்துவிட்டு ஒரு வீட்டிற்குள்ளே நுழைவது போல, என்னுடைய சொந்த வீட்டிற்குள்ளே நுழைவது போல நிம்மதியை, ஒரு மனநிறைவை, மகிழ்ச்சியை, ஒரு பூரிப்பை, புலங்காகித உணர்வை என்னையே அறியாமல் நான் பெற்றுக்கொண்டிருக்கிறேன். எங்களுக்கு இந்த திட்டத்தை நிறைவேற்றி கொடுக்க வேண்டும் என்று என்னிடம் உரிமையோடு கேட்கக்கூடியவர்கள் இந்த கொளத்தூர் தொகுதியில் இருக்கக்கூடிய மக்கள். அந்த உரிமையின் அடையாளமாகத்தான் இன்று கொளத்தூர் தொகுதியிலே வரிசையாக பல திட்டங்களை நான் தொடங்கி வைத்திருக்கிறேன். அதிலே குறிப்பாக போக்குவரத்து நெருக்கடியை தவிர்க்கக்கூடிய வகையில் பொதுமக்களுடைய பயன்பாட்டிற்காக அறுபத்தி ஒரு கோடியே தொண்ணூத்தி எட்டு லட்சம் ரூபாய் திட்ட மதிப்பிலான இந்த மேம்பாலம் மேயர் சிட்டிபாபு அவர்கள் பெயரால் அர்ப்பணி அர்ப்பணிக்கப்பட்டிருக்கிறது.
இது கொளத்தூர் தொகுதியினுடைய நீண்ட நாள் கோரிக்கை. முதன் முதலாக நான் கொளத்தூர் தொகுதிக்கு சட்டமன்ற உறுப்பினராக தேர்ந்தெடுக்கப்பட்ட நேரத்தில் இந்த கோரிக்கை வலுவாக அழுத்தமாக என்னிடத்தில் எடுத்து வைக்கப்பட்டது, என்னுடைய கவனத்துக்கு வந்தது. காரணம், ரயில்வே கேட் மூடப்படுகிற காரணத்தால் ஒவ்வொரு முறையும் ரயில் வருகிற போது பதினைந்து நிமிடத்திற்கு ஒரு முறை போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு விடுகிறது. அதனால் மக்களுடைய பணிகள் பாதிக்கப்படுகிறது, மன உளைச்சல் ஏற்படுகிறது. இதையெல்லாம் அடிப்படையாக வச்சு ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு, அதாவது ஆதாரத்தோடு சொல்லணும்னா முப்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அன்று ரயில்வேயினுடைய தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அவர்களுக்கு எல்சி ஒன் கேட் மேம்பாலம் அமைப்பு தொடர்பாக கடிதம் அனுப்பப்பட்டது. அதற்கு பிறகு தொடர்ச்சியாக ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டிலும் அது வலியுறுத்தப்பட்டது. மேலும் மேலும் தொடர்ந்து அதை நாங்கள் குறிப்பிட்டுக் கொண்டிருந்தோம். ஆனால் உடனடியாக Chennai மாநகராட்சியுடைய அனுமதி அப்பொழுது கிடைக்கவில்லை என்ற பதில் எங்களுக்கு தெற்கே ரயில்வே பொது மேலாளரிடமிருந்து வந்தது. ரெண்டாயிரத்தி பதினைந்தில் யார் ஆட்சி என்பது உங்களுக்கு தெரியும். எனவே அதை பற்றியெல்லாம் நான் ஒரு நல்ல நிகழ்ச்சியில விமர்சிக்க விரும்பல. ஆனால் ஆட்சி யாருடையதாக இருந்தாலும் மக்களுக்கு பாடுபடக்கூடிய இயக்கத்தை சார்ந்தவர்கள் நாங்கள் என்கிற காரணத்தால, அதிலும் குறிப்பாக முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்களால் வளர்க்கப்பட்டவர்கள் நாங்கள். அதனால நாம் ஆளுங்கட்சியாக இல்லை அப்படிங்கிறதுக்காக விட்டு விடாமல் எதிர்க்கட்சியாக இருந்த அந்த நேரத்திலேயே அன்றைக்கு ரயில்வே துறையினுடைய ஒன்றியத்தில் ரயில்வே துறையினுடைய அமைச்சராக இருந்தவர் சுரேஷ் பிரபு. அப்பெல்லாம் ரயில்வே பட்ஜெட் உண்டு, அதனுடைய விவாதமும் நாடாளுமன்றத்தில் உண்டு. அந்த சூழ்நிலையில அந்த துறையினுடைய அமைச்சர் சுரேஷ் பிரபு இடத்துல நேரடியாக சென்று நான் வலியுறுத்தி சொன்னேன். அதற்கு பிறகு என்னுடைய கோரிக்கையை உணர்ந்து நியாயம் என்பதை தெரிந்து புரிந்து அவர் நான் எடுத்து வைத்த வாதத்தை எல்லாம் ஏற்றுக்கொண்டு அப்பொழுது நடைபெற்ற ரயில்வே பட்ஜெட்டில் ஏழு கோடியே முப்பத்தஞ்சு லட்சம் ரூபாய் நிதியை ஒதுக்கி பட்ஜெட்டில் அறிவித்தார். அதான் ரெக்கார்டில் இருக்கு.
உங்களுடைய சட்டமன்ற உறுப்பினராக நான் எடுத்த முயற்சிகளை பாராட்டி இப்படிப்பட்ட பணியை சிறப்பாக செஞ்சிருக்கீங்கன்னு சொல்லி ராஜாஜி நகர் நல்வாழ்வு சங்கத்தினர் மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி எனக்கு நன்றி கடிதத்தை கூட என்னுடைய சட்டமன்ற உறுப்பினருடைய அலுவலகத்திற்கு ஆறு மூணு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று அனுப்பி வச்சிருக்கிறாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் நான் தேர்தல் நேரத்தில் மட்டும் உங்களை சந்திக்கக்கூடியவன் இல்லை. அப்பொழுது மட்டும் வந்து உங்களை இதெல்லாம் சந்திச்சு பேசுறவன் இல்லை. நீங்கள் மறந்துருக்க மாட்டீங்க, எதிர்கட்சி பொறுப்பில் இருந்த நேரத்தில் பேசலாம் வாங்க அப்படின்னு ஒரு தலைப்பில் நம்முடைய தொகுதி முழுவதும் எல்லா வட்டங்கள்லையும் தொகுதி மக்களுடைய தேவைகள் என்ன, குறைகள் என்ன, பிரச்சனைகள் என்ன என்பதை நேரடியாக மக்களிடத்தில் கேட்க வேண்டும் என்று முடிவு செஞ்சு பேசலாம் வாங்க என்ற தலைப்பில் நிகழ்ச்சியை நடத்தணும். அதையெல்லாம் அரசு அதிகாரத்தில் கொண்டு சென்று முடிந்த அளவிற்கு எல்லாற்றையும் நிறைவேற்ற வாய்ப்பில்லை. அதில் எதை எதெல்லாம் உடனடியாக நிறைவேற்ற முடியுமோ அந்த அதிகாரிகளை பயன்படுத்தி அந்த நிகழ்ச்சிகளை எல்லாம் நாம் நிறைவேற்றினோம் என்பது உங்களுக்கு நன்றாக தெரியும். ரெண்டாயிரத்தி பதினைந்து ஏப்ரல் மாதம் பத்தொன்பதாம் தேதி என்றும் ஏப்ரல் இருபத்தைந்தாம் தேதி என்றும் நடந்த பேசலாம் வாங்க நிகழ்வின் போது இந்த எல்சி ஒன் பாலப்பணிகளை துரிதப்படுத்த வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வச்சாங்க. அப்போ முப்பது நாலு ரெண்டாயிரத்தி பதினைந்து அன்று தெற்கு ரயில்வே பொது மேலாளர் திரு அசோக் அவர்களால் அசோக் அகர்லால் அவர்களுக்கு மீண்டும் நினைவூட்டு கடிதத்தை அனுப்பிச்சு வச்சோம். அதன் பிறகு இந்த பகுதியில் இருக்கக்கூடிய பொதுநலச் சங்கத்தினர் சார்பிலும் கடிதங்கள் எல்லாம் ரயில்வே துறைக்கு அனுப்பி வைக்கப்பட்டுச்சு. இத்தனை முயற்சிகளுக்கு பிறகு பதினான்கு ஒன்பது ரெண்டாயிரத்தி பதினேழு அன்று தெற்கு ரயில்வே பொது மேலாளர் அனுப்பிய கடிதம் மூலமாக எல்சி ஒன் ரயில்வே மேம்பாலத்திற்கான Chennai மாநகராட்சியினுடைய ஒப்புகை அளிக்கப்பட்டு பணிகள் தொடங்கப்பட்டு உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுச்சு. ஆக ரெண்டாயிரத்தி பதினேழுல அதற்குரிய அனுமதி கிடைக்குது. இந்த தொகுதி மக்களுடைய முக்கியமான தேவையை நிறைவேற்ற வேண்டும் என்பதற்காக ரெண்டாயிரத்தி பதினாலுல மேற்கொண்டோம். ரெண்டாயிரத்தி பதினேழுல ஆய்வு பணியை தொடர்ந்து மேற்கொண்டோம். அதற்கு பின்னால் ரயில்வே துறையும் Chennai மாநகராட்சியும் இணைந்து ஃபிஃப்டி ஃபிஃப்டி ஐம்பது சதவீதம் ஐம்பது சதவீதம் ஷேர் போட்டு இந்த செலவினை பகிர்ந்து கொண்டு மேற்கொள்ளும் இந்த மேம்பால மேம்பால பணிக்கு ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு, அதாவது முப்பத்தொன்று பத்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அன்று அடிக்கல் நாட்டப்பட்டுச்சு. எப்போ தொடங்கி எப்போ வருது பாரு.
ரெண்டாயிரத்தி பத்தொம்போது. ஆனாலும் பணிகள் விரைவாக நடந்ததான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, தாமதமாக தான் நடந்துக்கிட்டு இருந்துச்சு. அதற்கு பின்னால் ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னில் சட்டமன்ற தேர்தலில் நம்முடைய கழகம் மிகப்பெரிய வெற்றியை பெற்று நம்முடைய திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்கிறது. ஆக நாம் ஆட்சிக்கு வந்ததற்கு பிறகு இந்த கனவு, இந்த பாலம் கட்டக்கூடிய கனவு விரைந்து நிறைவேற்றிட வேண்டும் என்பதில் அக்கறை செலுத்தி பணிகளை வேகப்படுத்தியதன் காரணமாக மேம்பால பணிகள் நிறைவு கட்டத்திற்கு வந்துச்சு. கடந்த மார்ச் மாதம் எட்டாம் தேதி என்று கூட மேம்பால பணிகளை வந்து நான் ஆய்வு செஞ்சேன். உங்களுடைய நீண்டகால கனவு இன்று நனவாகி இருக்கு. இது கொளத்தூர் தொகுதி மக்களுக்கு மட்டும் இல்லை, அருகில் இருக்கக்கூடிய வில்லிவாக்கம் தொகுதி மக்களுக்கும் பெரும் பயனளிக்கக்கூடிய வகையில இந்த மேம்பாலம் அமைஞ்சிருக்கு. இந்த மேம்பாலத்திற்கு என்ன பெயர் சூட்டலாம் என்று நம்முடைய அமைச்சர் சேகர்பாபு அவர்களும் நம்முடைய அமைச்சர் நேரு அவர்களும் என்னிடத்துல கேட்ட நேரத்தில் உடனே சொன்னேன், மேயர் சி சிட்டிபாபு பெயர் சூட்ட வேண்டும் என்று நான் சொன்னேன். பெரம்பூர் மேம்பாலத்துடைய வரலாறுலாம் உங்களுக்கு தெரியும். நான் மேயராக இருந்தப்போ பத்து பாலங்களை கட்டணும்னு சொல்லி இங்கே நேரு கூட பேசுகிற போது சொன்னார். பத்து பாலங்களை கட்டுவதாக முடிவு செஞ்சு ஒன்பது பாலங்களை கட்டி முடித்தோம். அதுவும் குறித்த நேரத்திற்கு முன்பே. மிச்சப்படுத்திய தொகையை கூட கொஞ்சம் குறைச்சி சொல்லிட்டாரு, ஒன்பது கோடினாரு. தொண்ணூற்றி நாலு கோடி மதிப்பிலான பாலங்களை கட்ட முப்பத்தி மூணு கோடி ரூபாய் மிச்சப்படுத்தியிருக்கோம். ஒரு வருஷத்தில் கட்ட வேண்டிய பாலத்தை பத்து மாசத்துல கட்டி முடித்தோம். இன்னைக்கு Chennai மாநகரத்தில் அந்த பாலங்கள் எல்லாம் இல்லைன்னா, இப் பாலங்கள் இருந்தே இவ்வளோ போக்குவரத்து நெரிசல் இருக்குன்னா அந்த பாலங்கள் இல்லைன்னா இன்னும் என்ன நிலையில் இருக்கும் சிந்திச்சு பாருங்க. முதல் முதல்ல Chennai யில் மேம்பாலம்னு ஒன்று கட்டினதே அண்ணா மேம்பாலம் தான், தலைவர் கலைஞர் ஆட்சி பொறுப்பில் இருந்தப்போ. அந்த அண்ணா மேம்பாலம் மட்டும் இல்லைன்னா என்ன நிலை? அண்ணா இல்லைன்னாவே நம்ம நிலை வேற நிலையாகவே இருக்கும். அண்ணா மேம்பாலம் இல்லைன்னா என்ன நிலை, அதையும் நினைச்சு பார்க்கணும்.
ஆக அந்த பத்து பாலங்களை நான் மேயராக இருந்து கட்டிய நேரத்தில் அதில் ஒரு டெக்னிக்கல் ப்ராப்ளம் வந்துச்சு. இதில் பெரம்பூர் மேம்பாலத்தில் இங்கே இருக்கக்கூடிய ரங்கநாதனுக்கு நல்லா தெரியும். நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்த, மத்திய Chennai யினுடைய நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்த மதிப்பிற்குரிய மறைந்த நம்முடைய murasoli மாறன் அவர்கள், எல்லாத்தையும் கட்டிட்டீங்கப்பா, இதை கட்டணும் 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 கட்டணும்னு பிடிவாதம் பிடிச்சார். என்ன டெக்னிக்கல் ப்ராப்ளம் இருந்தாலும் பரவாயில்ல, அதை சரி பண்ணணும் சரி பண்ணணும்னு சொல்லி அவரே டெல்லிக்கு பல முறை போய் அங்கே இருக்கக்கூடிய அதிகாரிகளிடத்துலலாம் கலந்து பேசி ஆய்வு நடத்தி, அதற்கு பிறகு ஆட்சி போயிடுச்சு. வேற ஆட்சி வந்துச்சு, அதிமுக ஆட்சி வந்தது, அம்மையார் ஜெயலலிதா தலைமையில் ஆட்சி வந்தது. ஆட்சிக்கு வந்து அவங்க அதை கட்டி முடிச்சிருந்தா ரெண்டே மாசத்துல மூணு மாசத்துல கட்டி முடிச்சிருக்கலாம். கவலைப்படலை, விட்டாங்க. கேஸ் போட்டாங்க நம்ம மேலே, ஊழல் நடந்துச்சு இந்த பாலத்தில், வழக்கு போட்டாங்களே தவிர இன்னும் எஃப்ஐஆர் கூட போடலை. அதான் அந்த வழக்கு. எதுக்காக சொல்றேன்னா, அந்த பாலங்கள் கட்டுற நேரத்தில் அந்த பத்தாவது பாலம் கட்டுவதில் ஏற்பட்ட சிக்கலை நம்முடைய மத்திய அமைச்சராக இருந்த murasoli மாறன் அவர்கள் தான் தீர்த்து வச்சார். அதற்கு பிறகு யாரால் அந்த பால் பாலம் அடிக்கல் நாட்டு விழாவை எங்கே நடந்துச்சு தெரியுமா? அந்த பாலத்துக்கு பக்கத்தில் தான் நடந்துச்சு. இந்த பெரம்பூர் மேம்பாலத்துக்கு பக்கத்தில் தான் நடந்துச்சு. கலைஞர் தான் முதலமைச்சராக இருந்த கலைஞர் தான் வந்து அடிக்கல் நாட்டி வச்சார். ஒம்பது பாலங்களை திறந்து வச்சார். அந்த பாலத்தை மட்டும் டெக்னிக்கல் ப்ராப்ளம் ஏற்பட்ட காரணத்தினால காலம் தாழ்ந்து போச்சு. பிறகு ஆட்சிக்கு வந்தவங்க செஞ்சு முடிச்சிருக்கணும், கவலைப்படலை. அதற்கு பிறகு மீண்டும் நம்ம ஆட்சிக்கு வந்து அதே யார் அடிக்கல் நாட்டி வச்சாங்களோ அதே முதலமைச்சர் கலைஞர் வந்து அந்த பாலத்தை திறந்து வச்சார். இதான் வரலாறு. அப்போ மேடையில் நான் முதலமைச்சர் கலைஞரிடத்துல மேயராக இருக்கிறேன்னா அப்போ சொன்னேன், இந்த விஷயத்தெல்லாம் சொன்னேன், இந்த வரலாறுலாம் சொன்னேன். மறைந்த மாறன் அவர்கள் தான் இது பாலம் வருவதற்கே காரணமாக இருந்தார் என்று சொன்னப்போ உடனே இந்த பாலத்துக்கு கீழே இருக்கக்கூடிய பூங்கா இருக்கு பாருங்க, அந்த பூங்காக்கு murasoli மாறன் பூங்கான்னு பேர் சொன்னார், மேடையிலே சொன்னார். ஆக எப்படி மாறன் murasoli மாறன் அவர்கள் அந்த பாலம் வருவதற்கு காரணமாக இருந்தாரோ அது மாதிரி இந்த பாலம் வருவதற்கு காரணமாக இருந்த இன்னைக்கு நான் உயிரோடு இந்த மேடையில் நின்று பேசுகிற வாய்ப்பு, முதலமைச்சராக இருந்து மக்களுக்கு ஆற்றுகிற அந்த கடமை, இந்த வாய்ப்பெல்லாம் எனக்கு இருக்குன்னா அதுக்கு முழு காரணம் அண்ணன் சிட்டி பாபு தான்.
நான் அதைத்தான் நினச்சி பார்த்து உடனே அவர் பேரை சொன்னேன். இன்னைக்கு அவருடைய பெயரால் மேயர் சி சிட்டிபாபு என்ற அந்த பெயரில் இந்த பாலம் திறந்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒவ்வொரு பாலத்துக்கும் பெயர்கள் வைப்பது உண்டு. எத்தனையோ பாலங்கள் பார்க்குறோம். அதே மாதிரி ஒரு தியாக மரபராக, தியாக செம்மலாக எமர்ஜென்சி காலத்தில் மிசா சிறையில் நான், murasoli மாறன் அவர்கள் மற்றவர்களெல்லாம் அடைக்கப்பட்டிருந்த போது எங்களோடு அடைபட்டிருந்தவர் ஓராண்டு காலம் அண்ணன் சிட்டிபாபு அவர்கள். என் மீது விழ இருந்த அடிகளை அவர் மட்டும் குறுக்கே பாய்ந்து தடுத்திருக்காவிட்டால் நான் இல்லை. நீங்கள் அந்த கண்காட்சியெல்லாம் பார்த்துருப்பீங்க. அந்த உணர்வோடு தான், அந்த நன்றி உணர்வோடு தான் இன்றைக்கு tamilnadu டினுடைய முதலமைச்சராக நான் இருக்கிறேன் என்று சொன்னால், உங்கள் முன்னால் முதலமைச்சராக நிற்கிறேன் என்று சொன்னால், அந்த நன்றி உணர்வு பெருக்கோடு தான் இந்த பாலத்திற்கு மேயர் சிட்டிபாபு என்ற பெயர் சூட்டப்பட்டிருக்கிற தவிர வேற அல்ல. ஏறத்தாழ பத்து வருஷமா இந்த பாலத்துக்காக நம்ம காத்துக்கிட்டு இருந்தோம். நம்ம எதிர்பார்த்திருந்த திட்டம் இன்றைக்கு நிறைவேறி இருக்கு. dravida munnetra kazhagaத்தினுடைய அரசு அமையும் போதுதான் இத்தகைய திட்டங்கள் விரைந்து நிறைவேற்றப்படும் என்பது உங்களுக்கெல்லாம் தெரியும். முத்தமிழறிஞர் தலைவர் கலைஞர் அவர்கள் தொண்ணூற்றி ஆறில் முதலமைச்சராக இருந்த நேரத்தில் Chennai மாநகரத்தினுடைய மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட மேயராக நான் பொறுப்பேற்ற போது பல உறுதிமொழிகளை, அதிலும் குறிப்பாக Chennai சிங்கார Chennai யாக மாற்றுவதற்கான உறுதிமொழி எடுத்தேன். அதெல்லாம் எந்த அளவிற்கு நிறைவேற்றப்பட்டது, ஆனால் பின்னால் வந்தவர்கள் எப்படி அதை சீரழித்தார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரியும். அதை தொடர்ந்து ரெண்டாயிரத்தி ஆறு ரெண்டாயிரத்தி பதினொன்றில் கழக ஆட்சி இருந்தப்போ உள்ளாட்சித்துறை அமைச்சராக பொறுப்பேற்று நான் ஆற்றியிருக்கக்கூடிய பணிகள் எல்லாம் உங்களுக்கு நன்றாக தெரியும். அவர் பெயரிலே, சிட்டிபாபு பெயரிலே இன்றைக்கு இந்த பாலம் அமைந்திருப்பது என்பது அது மக்களுக்கு பயன்பட போகிறது என்பதை எண்ணி பார்த்து நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். இன்னொரு செய்தியை மறந்திருக்க மாட்டீங்க. ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் டிசம்பர் மாதத்தை மறந்தே இருக்க முடியாது. நீங்கள் செம்பரம்பாக்கம் ஏரி தண்ணீரை உரிய முறையில் திறந்து விடாத ப திறந்து விடாத ப காரணத்தால், யாருடைய உத்தரவுக்காக காத்திருந்த காரணத்தினால, அந்த உத்தரவை பெற முடியாத சூழ்நிலையில தத்தளித்து கொண்டிருந்த காரணத்தினால அது இயற்கை வெள்ளம் இல்லை, செயற்கை வெள்ளமே ஏற்பட்டுச்சு நம்ம Chennai மாநகரத்தில். அப்போது ஏற்பட்ட உயிரிழப்புகள், பொருட்சேதங்கள், மக்கள் பட்ட துன்பங்கள், இதையெல்லாம் எண்ணி பார்த்து தான் ஸ்மார்ட் சிட்டி என்ற பெயரில் நடந்திருக்கக்கூடிய ஊழல்கள்லாம் உங்களுக்கு தெரியும். அதனால் Chennai யே பல பகுதிகளில் மழையில் மிதந்துச்சு. ஆனால் இப்பொழுது கடந்த ரெண்டாண்டு காலமாக dravida மாடல் ஆட்சியில் Chennai எப்படி மாறி இருக்கிறது என்பதை நீங்கள் கண்கூடாக பார்க்குறீங்க. ஆக அந்த பணிகளெல்லாம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. இன்னும் ஒரு இருபத்தஞ்சி முப்பது சதவீதம் மிச்சம் பணிகள் இருக்குது. அதையும் உடனடியாக நம்முடைய அமைச்சர் அவர்களும் நம்முடைய மாநகராட்சியினுடைய அதிகாரிகளும் மேயர் அவர்களும் துணை மேயர் அவர்களும் மாநகராட்சி கவுன்சிலர்களும் வார்டு குழு தலைவர்களும் ஒருங்கிணைந்து அந்த பணிகளெல்லாம் இன்னும் வேகப்படுத்தி விரைவில் முடிவுற்று Chennai மாநகர மக்கள் எந்த மழை வந்தாலும் எந்த புயல் வந்தாலும் எங்களுக்கு கவலை இல்லை, நாங்கள் தைரியமாக இருக்கிறோம், dravida மாடல் ஆட்சி நடக்குதுங்கிற நம்பிக்கையை அவர்கள் பெற வேண்டும். அதற்குரிய உறுதிமொழி எடுத்துக்கொண்டு நீங்கள் எல்லாம் பணியாற்றிட வேண்டும். தலைவர் கலைஞர் அவர்கள் நான் மேயராக பொறுப்பேற்ற போது ஒரு கருத்தை சொன்னார். நான் மேயர் பதவி ஏற்கப் போகிறேன் என்று தலைவரிடத்தில் சொன்னப்போ அவர் சொன்னது ஒரு திருத்தம், மேயர் பதவின்னு சொல்லாத, மேயர் பொறுப்புன்னு சொல்லுனார். சொல்லிட்டு சொன்னார், ஏன் பொறுப்புன்னு சொன்னேன்னா மக்கள் உனக்கு தந்திருப்பது பதவி அல்ல, பொறுப்பு. எனவே பொறுப்போடு இருந்து உன் கடமையை நிறைவேற்றிட வேண்டும் என்ற அறிவுரையாக எனக்கு வழங்கிய அந்த வார்த்தை தான் எனக்கு எப்பொழுதும் நினைவில் இருக்கிறது. நான் அதைத்தான் தொடர்ந்து அமைச்சர்களிடத்திலும் அதிகாரிகளிடத்திலும் அதேபோல மக்களுக்கு பணியாற்றக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள், மேயர்களாக இருந்தாலும் துணை மேயர்களாக இருந்தாலும் கவுன்சிலர்களாக இருந்தாலும் மக்களுக்கு ஆற்றக்கூடிய எந்த பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களுக்கும் அதைத்தான் நான் தொடர்ந்து சொல்லிக் கொண்டிருக்கிறேன். ஆகவே அதைத்தான் இந்த நிகழ்ச்சியிலும் எடுத்து சொல்லி, பாலம் கட்டுவது எவ்வளவு சிரமத்திலே ஏற்றுக்கொண்டு பத்து வருஷமாக இதுக்காக கஷ்டப்பட்டு இதை கட்டி முடித்தோம் என்பதை மனசில் வச்சுக்கிட்டு, அப்படிப்பட்ட பாலத்தை இப்போது எப்படி கம்பீரமாக அழகோடு காட்சியளிக்குதோ அது தொடர்ந்து கடைசி வரையில் மக்கள் அதை நிம்மதியாக பயன்படுத்தக்கூடிய வகையில் இதே அழகோடு பொலிவோடு இருக்க வேண்டும். அதற்கு இந்த வட்டாரத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பிரதிநிதிகள் அதை கடைபிடிக்க வேண்டும், நிறைவேற்றிட வேண்டும் என்று என்னுடைய வேண்டுகோளை மாத்திரம் இந்த நேரத்தில் எடுத்து வைத்து உங்கள் அத்தனை பேருக்கும் இந்த பாலத்தை காலம் கடந்து கட்டப்பட்டிருந்தாலும் அங்கே ஒரு சினிமாவில் சூப்பர் ஸ்டார் தான் சொல்லுவார், லேட்டாக வந்தாலும் லேட்டஸ்ட்டாக வந்துருவேன் நான். அது மாதிரி கொஞ்சம் லேட்டாக இருந்தாலும் லேட்டஸ்ட்டாக நீங்கள் இதை பயன்படுத்த போகிறீங்க. அதை நல்ல வகையில் பயன்படுத்தி கொள்ளுங்கள். திராவிட மாடல் அரசு என்றைக்கும் உங்களுக்கு துணை நிற்கும் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி.